அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் மரப்பித்தான் ராஜ்குமார், கண்ணகி நகர் சென்னையிலிருந்து. Welcome to RK. தினம் ஒரு மரம் நடு என்ற தலைப்பில் தினமும் ஒரு மரம் நடவு செய்து வருகிறேன். அதில் ஒரு சிறிய முயற்சியாக நான் கீழ்கட்டளையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்க்கிறேன். வேலை முடிந்து ஈச்சங்காடு வழியாக செல்லும்போது அந்த பகுதியில் மரங்களையே பார்க்க முடியவில்லை. அதனால் அந்த பகுதியில் மரம் நடலாம் என எண்ணி கடந்த வருடம் மார்ச் மாதம் முதல் அந்த பகுதியில் மேம்பாலத்திற்கு அடியில், குடியிருப்பு பகுதியில் என மரம் நட இடம் உள்ள பகுதிகளில் மரங்களை நட்டு வளர்த்து வருகிறேன். அதன் தொடர்ச்சியாக 12/06/2025 வியாழன் அன்று மாலை 7 மணி அளவில் ஒரு மரத்திற்கான குழியை எடுத்து அந்த குழியில் பூச்சி இனங்களுக்கு மிகவும் பிடித்தமான குதிரைப்பிடுக்கன் மரத்தை மகிழ்ச்சியாக நடவு செய்து முடித்தேன். இந்த மரத்தின் கொட்டைகளை பூச்சி இனங்கள் மட்டும் உண்ணாது, மனிதர்களும் உண்ணலாம். இந்த பருப்பை ஆண் பெண் என இருவரும் உண்ணலாம். தினசரி 3 கொட்டைகளை உண்பதனால் ஆண்மை சக்தி அதிகரிக்கும், செரிமான கோளாறுகளை சரி செய்யும், சுவாசத்தை ஆரோக்கியமாக்கும், தோல் வியாதிகளை சீராக்கும். இந்த மரத்தை அதிக அளவில் நட்டு வளர்க்க வேண்டும். ஏனென்றால் அழிவின் விளிம்பில் உள்ளது இந்த மரம். இந்த மரத்தை நானே விதைகளை சேகரித்து முளைக்க வைத்து வளர்த்தேன் என்பது கூடுதல் ஒரு சிறப்பு. வா நண்பா, மரம் நட கரம் கோர்ப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். இது வெறும் வாசகம் அல்ல, அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கையே. வாருங்கள், விதைத்து கொண்டே இருப்போம், விளைந்து கொண்டே இருக்கட்டும். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அடுத்த தலைமுறையினருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.